தேரோட்டம்.
ஒன்றே நமது தேரோட்டம்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே, ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய், புதிய பென்ஷன் திட்டத்தை,
புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய், நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று.
தேர்தல் கால வாக்குறுதி,
தேர்தல் கால வாக்குறுதி.
புதிய பென்ஷன் திட்டத்தை,
புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய், தோழர்களே, வீரர்களே, ஒன்றுபட்ட போராட்டம்,
தோழர்களே, வீரர்களே, ஒன்றுபட்ட போராட்டம், ஒன்றே நமது தேரோட்டம்.
ஒன்றே நமது தேரோட்டம், தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே, அழைத்து பேசு, அழைத்து பேசு.
அழைத்து பேசு, அழைத்து பேசு, எங்கள் சங்க நிர்வாகிகளை,
எங்கள் சங்க நிர்வாகிகளை, மாநில நிர்வாகிகளை உடனடியாக அழைத்து பேசு.
மாநில நிர்வாகிகளை, உடனடியாக அழைத்து பேசு, கோரிக்கைகளை நிறைவேற்று,
கோரிக்கைகளை நிறைவேற்று.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
அரசு ஊழியர்களை ஏமாற்றாதே,
அரசு ஊழியர்களை ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
அரசு ஊழியர்களை ஏமாற்றாதே,
அரசு ஊழியர்களை ஏமாற்றாதே.
தேர்தல் கால வாக்குறுதி,
தேர்தல் கால வாக்குறுதி.
புதிய பென்ஷன் திட்டத்தை,
புதிய பென்ஷன் திட்டத்தை
ரத்து செய், ரத்து செய், அமல்படுத்து, அமல்படுத்து, தமிழக அரசு ஊழியர்களுக்கு,
ரத்து செய், ரத்து செய். அமல்படுத்து, அமல்படுத்து. தமிழக அரசு ஊழியர்களுக்கு பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்து, அமல்படுத்து.
பழைய பென்ஷன் திட்டத்தை, அமல்படுத்து, அமல்படுத்து, நியாயம் எங்கள் கோரிக்கை,
நியாயம் எங்கள் கோரிக்கை.
ஏற்க வேண்டும் அரசாங்கம், தமிழக அரசு, தமிழக அரசு.
ஏற்க வேண்டும் அரசாங்கம்.